உன்னத மகிமை அடைந்திடவே உள்ளத்தை அவருக்கு கொடுத்திடுவோம். உன்னத மகிமை அடைந்திடவே உள்ளத்தை அவருக்கு கொடுத்திடுவோம். அறியா ஜனங்களை மந்தையிலே அனுதினம் சேர்த்து மகிழ்ந்திடுவோம். அறியா ஜனங்களை மந்தையிலே அனுதினம் சேர்த்து மகிழ்ந்திடுவோம். வானகத்தை துறந்து வந்த மன்னவரே, மண்ணகத்தை மன்னாவால் நிறைத்தவரே, வானகத்தை துறந்து வந்த மன்னவரே, மண்ணகத்தை மன்னாவால் நிறைத்தவரே, மன்னிப்பை பகிர்ந்தளிக்க மனு உருவாய் வந்தவரே, மன்னிப்பை பகிர்ந்தளிக்க மனு உருவாய் வந்தவரே, மனதார துதிக்கின்றோம், மண்டியிட்டு பணிகிறோம், வானகத்தை துறந்து வந்த மன்னவரே. டியர் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் அனைவருக்கும் மனமார்ந்த கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்கள். இந்த வருடத்திலும் ஒரு ஆராதனைக்குள்ளே கடந்து செல்வதற்கு ஆண்டவர் கிருபை செய்திருக்கிறார். கிறிஸ்துமஸ் ஆராதனையை குறித்து நாம் சிந்திக்கும் பொழுது, இந்த காலையில் படித்த ஒரு பகுதி எனக்கு மனதை கவர்ந்தது. அதை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். ரட்சிப்பின் அனுபவமே கிறிஸ்து பிறப்பினுடைய முக்கியத்துவத்தை குறிக்கிறது. கிறிஸ்துவின் பிறப்பின் முக்கியத்துவம் என்பதே நாம் ரட்சிக்கப்படுதல் தான். அது இல்லாமல் கிறிஸ்துவ பிறப்பை கொண்டாடினோம் என்றால் அது அர்த்தமற்றதாகிவிடும் என்பதை மீண்டும் மீண்டும் நாம் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். அந்த ரட்சிப்பின் அனுபவத்திலே மூன்று நிலைகள் இருக்கிறது என்பதை மறந்து போய்விடக்கூடாது. அதை தெளிவுபடுத்துவதற்கு இந்த பகுதி எனக்கு பிரயோஜனமாக இருந்தது. அதனால் உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். இந்த கிறிஸ்துமஸ் நாள் அதற்கு பொருத்தமாக இருக்கிறது. ரட்சிக்கப்பட்டேன், ரட்சிக்கப்படுகிறோம், ரட்சிக்கப்படுவோம். இந்த மூன்று நிலைகளிலும் இந்த ரட்சிப்பை அனுபவிக்கிறவன் தான் உண்மை கிறிஸ்தவன். ரட்சிக்கப்பட்டேன் என்கிற அந்த பழைய காலத்தின் அந்த பாஸ்டன்ஸில் சொல்லப்பட்டது வேறொன்றுமில்லை, நாம் ரட்சிக்கப்பட்ட அந்த அனுபவம். நம்முடைய பிழைகளை உணர்ந்து பாவத்தை விட்டுவிட்டு அதற்காக வருந்தி கடவுள் பக்கம் திரும்பும் பொழுது கிருபையாலே நான் ரட்சிக்கப்பட்டேன் என்கிறது நம்முடைய பாஸ்டன்ஸ், பழைய அனுபவம். ஒருவேளை இந்த பழைய அனுபவமே எனக்கு புதுசாக இருந்துச்சுன்னா, இதுவரையும் அப்படிப்பட்ட அனுபவத்துக்கு போகலைன்னா இந்த நாட்களிலே அதை நாம் பெற்றுக்கொள்வதற்கு ஆண்டவர் விரும்புகிறார். அப்படி ரட்சிப்பின் அனுபவத்தை நான் கடந்த காலங்களிலே பெற்றுக்கொண்டேன் என்றால் அது ஒரே ஒரு தரம் நிகழக்கூடியது. அந்த ரட்சிப்பின் அனுபவத்தை நான் தொடர வேண்டும் என்பதை அழகாய் கற்று கிருபையால் வந்த இந்த புதிய வாழ்க்கையிலே பரிசுத்த ஆவியானவருடைய தொடர் இயக்கம் நமக்குள்ளே நிகழ்கிறது. அதற்கு நான் கீழ்ப்படிய வேண்டும். அனுதினமும் கீழ்ப்படியும் பொழுது நாம் ரட்சிக்கப்பட்டு கொண்டிருக்கிறோம் என்கிறதை உணர்கிறோம். அதை தொடர்ந்து ரட்சிக்கப்படுவோம் என்கிறது வருங்காலத்துக்குரியது. எது? வாழ்வின் ஈற்றில் தேவ மகிமைக்கு பங்கடைவோம். இந்த ரட்சிக்கப்பட்டேன், ரட்சிக்கப்படுகிறோம் என்கிற அனுபவம் எங்கு முற்று பெறுகிறது என்றால், நாம் மத்தேயு 10:22 வாசிக்கும் பொழுது முடிவு பரியந்தமும் ரட்சிக்கப்பட்டவன் நிலை நிற்க வேண்டும். அப்பொழுது தேவ மகிமையிலே நாம் பங்கடைவோம். நாம் தேவ மகிமைக்கு பங்கடைவோம் என்பதுதான் வருங்காலத்திற்குரிய ரட்சிப்பின் அனுபவம். ரட்சிக்கப்படுவோம். அது என்னை ரட்சிக்கப்பட்ட என்னை, ரட்சிக்கப்பட்டு கொண்டிருக்கிற என்னை ரட்சிக்கப்படுவதற்கு பயன்படுத்துகிறது. எப்படி? தேவ மகிமைக்கு, தேவனுடைய ராஜ்யத்திற்குள்ளே நுழைவதற்கு எனக்கு அது பயனுள்ளதாக இருக்கிறது. ஆகையாலே மூன்று காலங்களிலே இந்த ரட்சிப்பின் அனுபவத்தை நாம் பெற்றுக்கொள்வதற்கு தயங்கக்கூடாது. அதற்காகவே கிறிஸ்து பிறப்பு நமக்கு கொடுக்கப்பட்டுகிறது. இந்த மகிமையான ரட்சிப்பில் பங்கடைவதே கிறிஸ்துவின் வரவுக்கான முழு முதல் காரணம். இதுவே கிறிஸ்துமஸ்க்கான மூல ரகசியம். இந்த ரட்சிப்பை பெற்றுக்கொண்டு கொள்ளாதபடி இருப்பேன் என்றால் பெற்றுக்கொள்வோம். பெற்றுக்கொண்ட நாம் ரட்சிப்பிலே ஒவ்வொரு நாளும் வளர்வோம். பரிசுத்த ஆவியானவருடைய காட்டுகிற பாதையில் நடப்போம். அதன் விளைவாக எல்லோரும் தேவ மகிமைக்குள்ளே உட்படுவோம். அதுவே ரட்சிப்பின் வருங்காலத்திற்குரியது என்கிற சந்தோஷமான செய்தியை இந்த கிறிஸ்துமஸ் நாட்களிலே எனக்கு பிரயோஜனமாக இருந்துச்சு, உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். இன்றைக்கு ஆன்மீக அரசியல் அப்படின்னு சொல்லி ஆன்மீகத்தையும் அரசியலையும் இணைத்து நடத்துகின்ற ஊழியர்கள் எல்லாருமே அதில் சிக்கி கொண்டு இருக்கிறோம். அரசியல், உலக பிரகாரம் அரசியலுக்கும் ஆன்மீகத்துக்கும் சம்பந்தமே இல்லை, தொடர்பு ரெண்டு ரெண்டு எக்ஸ்ட்ரீம் லெவல். அரசியலையும் பண்ணிக்கிறேன், ஆன்மீகத்தையும் தொடர்வேன் என்பது தவறான ஒரு காரியம். அது ரட்சிக்கப்படவில்லை, முழுமையான ரட்சிப்பின் அனுபவத்திற்குள்ளே நாம் இல்லை என்பதைத்தான் உணர்த்துகிறது. ஆகையாலே ஒன்று ஆன்மீகத்தை பிரதானமாக்க வேண்டும், இல்லை என்றால் விட்டு விட்டு அரசியலை செய்யணும். ரெண்டையும் கலந்து செய்வோம் என்றால் ரட்சிப்பின் அனுபவத்தை இழந்து போய்விடுவோம். இல்லைன்னா வெளியே நான் ரட்சிக்கப்பட்டவனை போல காணப்படலாம், ஆனால் உள்ளே ஆண்டவர் அந்த ரட்சிக்கப்படுவோம் என்கின்ற அந்த தேவ மகிமையை இழந்து போய்விடுவோம். ஆகையாலே அரசியலை விட்டுவிட்டு ஆன்மீகத்தை மட்டும் பற்றி கொள்வோம். அது அரசியலை உலகத்தில் உள்ளவங்க பார்த்துக்கட்டும், அதில் திறமைசாலி எத்தனை பேர் இருக்காங்க, அதை வச்சு பயனடைஞ்சிட்டு போவாங்க. ஆனால் ஆலயத்திற்குள்ளே ஆன்மீக வாழ்க்கைக்குள்ளே அரசியலை கொண்டு புகுத்தி ரட்சிப்பின் அனுபவத்தை இழந்து போய்விடாதபடி ரொம்ப கவனம் இருப்போம். ஏனால் வருகை சீக்கிரமாக இருக்கிறது. அந்த வருகைக்கு தேவ மகிமை அடைவதற்கேற்ற ரட்சிப்பை தொடருவோம். கர்த்தர் தாமே இந்த கிறிஸ்துமஸ் நாட்களிலே அப்படிப்பட்ட ஒரு பயத்தையும் அப்படிப்பட்ட ஒரு எண்ணங்களை நமக்கு தருவாராக. மீண்டுமாக எல்லோருக்கும் கிறிஸ்து பிறப்பின் நல்வாழ்த்துக்கள். கிறிஸ்து வருகையின், வரப்போகிற கிறிஸ்துவின் வருகைக்கும் நல்வாழ்த்துக்களை. அதுவும் ஒரு பண்டிகை தான் நமக்கு. ஆண்டவருடைய ரட்சிப்பின் அனுபவத்தை தொடர்கிறவர்களுக்கு அது மகிழ்ச்சி பண்டிகை. அப்படிப்பட்ட பண்டிகை வாழ்த்தையும் உங்களோடு கூட பகிர்ந்து கொள்கிறேன். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.